இந்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அமைச்சகம், கதர் கிராம தொழில்கள் ஆணையம், காதி இந்தியா சார்பில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டம் கிராமோத்யோக் விகாஸ் யோஜனா சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏராளமானோர் பல்வேறு சுய தொழில்கள் செய்து தொழில் முனைவோராக இத்திட்டத்தில் உருவாகி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையை ஒட்டி அமைந்துள்ள மலையாளப்பட்டி கிராமத்தில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் காதி இந்தியா தேன் இயக்கம் சார்பில் பத்து நாள் தேனீ வளர்ப்பு பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொல்லிமலை அடிவார பகுதியில் வசிக்கும் மலையாளப்பட்டி, முள்ளுக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு மத்திய அரசின் இலவசமாக பத்து நாட்கள் தேனீ வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதற்கென தேனீ வளர்ப்பு பயிற்சி பெற்ற இரண்டு வல்லுநர்கள் பத்து நாட்கள் பயிற்சி அளிக்கின்றனர். பயிற்சியாளர்களுக்கு தேவையான தேனீ வளர்ப்பு பெட்டி, தேனீக்கள், உபகரணங்கள் ஆகியவற்றை கதர் கிராம தொழில்கள் வாரியம் இலவசமாக வழங்குகிறது. மொத்தம் நாற்பது நபர்களுக்கு இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. தேனீ இயக்கம் குறித்து சென்னை கதர் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக துணை இயக்குநர் ஆர் வாசிராஜன் கூறும்போது, தேனீ வளர்ப்பு பயிற்சி சிறப்பாக முடிப்போருக்கு தேன் உற்பத்தி செய்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்நிறுவனம் வழங்கும் என்றார். இப்பயிற்சியினை வெற்றிகரமாக முடித்து தேன் உற்பத்தி செய்யும் தொழில் முனைவோரிடமிருந்து திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம் உரிய விலைக்கு தேன் கொள்முதல் செய்யும் என அதன் தலைவர் கே சிதம்பரம் கூறுகிறார்.
இந்த பயனாளிகள் நாற்பது பேரும் சேர்ந்து ஒரு சொசைட்டியாக உருவாக்க வேண்டும். ஒரு சொசைட்டியை பதிவு செய்த பின் இந்த பயனாளிகள் அனைவரும் அன்றாட உற்பத்தி ஆகக்கூடிய தேனை அந்த சொசைட்டியினுடைய கொண்டு வந்து கொடுத்த பிறகு காந்தி ஆசிரமம் நேரடியாக வந்து அதை பற்றி கொள்முதல் செய்து கொள்ளும். அதுக்கு உண்டான விலையை அன்றாட மார்க்கெட் நிலவரம் என்னவோ அதுக்கு அதுக்கு தகுந்த நாங்கள் கொள்முதல் பண்ணிக்குவோம். இது வந்து மல்டி ஃப்ளவருடைய தேன், அதாவது பலதரப்பட்ட பூக்களிலிருந்து வரக்கூடிய தேன். அதனால் வந்து மற்ற தேனை காட்டிலும் இது ரொம்ப சுவையாக இருக்கும், மருத்துவ குணம் அதிகமாக கொண்டதாக இருக்கும் என்பது பொதுவாக கருத்தாகும். இது.
மலை கிராம பகுதிகளில் உள்ள மகளிருக்கு வழங்கப்படும் இதுபோன்ற பயிற்சிகள் எதிர்காலத்தில் அவர்கள் சிறந்த தொழில் முனைவோராக உருவாவதற்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கியுள்ளதாக முள்ளுக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதி பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பெயர் ரஞ்சிதா. நாமக்கல் மாவட்டம் பெரியகுறிச்சி. தேநீர் வளர்ப்பு பற்றி காதி இந்தியா பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தேனீ வளர்க்குறது எப்படி எப்படி அதை இது பண்ணணும்னு கற்றுக்கிறேன். எங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் கற்றுக்கிட்டு நாங்களும் வருமானம் ஈட்டுவோம்.
என்னுடைய பெயர் கலைச்செல்வி. பூனாந்தாங்கல்லேருந்து வந்திருக்கேன். காதி இந்தியாவிலிருந்து தேனீ வளர்ப்பு பயிற்சி முகாமில் நாங்கள் எங்களுக்கு வந்து நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி தேனீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பத்து நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. நாங்கள் அதிலிருந்து நாங்கள் தேனீ எப்படி நாங்கள் எடுத்து விற்பனை நாங்கள் பண்ண போகிறோம். நாங்கள் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால எல்லா பல வகையான பூக்கள் இருக்கிறதுனால அதுலேருந்து நல்ல தேன்கள் வந்து நிறைய கிடைக்கும்.
வேளாண் தொழில் மட்டுமல்லாது அதன் உப தொழிலாக தேனீ வளர்ப்பு தொழிலையும் செய்வதற்கு மத்திய அரசு வழங்கும் இந்த பயிற்சி மூலம் முள்ளுக்குறிச்சி பகுதியில் அதிக அளவில் மகளிர் தொழில் முனைவோர் உருவாகின்றனர். ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.